வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி தஞ்சாவூர் ரெட்டிபாளையம் நான்கு ரோடு இருக்குங்க. அதாவது மெடிக்கல் காலேஜ் ரோடு, ஈஸ்வரி நகரோட வந்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்து ஒரு ஆயிரத்தி நானூற்றி இருபது சதுரடியில் ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி வடக்கு பார்த்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம். வாங்க வீடை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். காம்பவுண்ட் வால்லாம் கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. ஃப்ரண்டில் வந்து ஒரு டிசைனிங்காண்டி ஒரு நல்ல ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி டோரோட கொடுத்துருக்காங்க. டீ குட் டோரு. ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடியில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமோடு நல்லா ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூம். இது எல்லாமே வார்ட்ரோஃப்லாம் டிசைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஒரு இந்தியன் டாய்லெட் வித் ஷவரு. இது வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க, வித் ஷவரோடு இருக்குது. நல்ல ஒரு கலைநயமிக்க இன்ஜினியருங்க அவர், எல்லாமே பார்த்து செஞ்சுருக்கிறாரு.
பின்னாடி கொல்லை பழக்கமும் தாராளமாக இருக்குங்க. போர்வெல்லாம் இங்கே தான் இருக்குங்க. பின்னாடி மரம் செடி கொடியெல்லாம் போடுறதுக்கான ஒரு சின்ன ஸ்பேசஸும் இருக்குது. ஒரு ஆயிரத்தி நானூற்றி இருபது சதுரடிங்கிறதுனால ஒரு ஆயிரத்தி ஐம்பது போ பாக்கி வந்து நீங்கள் கொல்லப்புறத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மாடர்ன் ஹவுஸுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த நேரில் காட்டுறேன். மற்ற விவரங்களை நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.